ஒரு ஹபீபுடைய அழுகை இன்னொரு ஹபீப் அல்லாஹ் அந்த ஹபீப் இந்த நேசருடைய நேசத்திற்கு சொந்தக்காரன் அந்த அல்லாஹ் ஜிபிரீலை அனுப்புகிறான் ஜிபிரீல் செல்லுங்கள் முகம்மது ரசூல் இடத்திலே அவர் ஏன் அழுகிறார் என்று கேட்டு வாருங்கள் எனக்கு தெரியும் கேட்டு வாருங்கள் ஜிபிரீல் அலி வருகிறார்கள் முகமது ரசூலை கேட்கிறார்கள் தூதரை ஏன் அழுகிறீர்கள் சொன்னார்கள் என் இறைவன் அறிவான் நான் ஏன் அழுகிறேன் என்று எனக்கு தெரியும் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னார்கள் அழிவு எடுக்க அல்லா கூறுகிறான் ஜிப்ரீலை மீண்டும் செல்லுங்கள் தூதர் இடத்திலே அவருக்கு சொல்லுங்கள் அவருடைய சமூகத்தை நான் பொருந்திக் கொள்வேன் அந்த சமூகத்திற்கு எந்த தீங்கையும் நான் அளிக்க மாட்டேன் அழும்போது என்ன சொன்னார்கள் தெரியுமா இந்த இந்த பதிலுக்கு அல்லாஹ் உம்மச்சீ உம்மச்சீ யா அல்லாஹ் என் சமூகம் என் சமூகம் இப்ராஹிம் அவரை பின்பற்றாதவரை உன்னிடத்திலே விட்டு விட்டார் என்னால் விட முடியாது யா அல்லாஹ் ஈஷா அலஹிஸ்ஸலாம் உன்னிடத்திலே விட்டு விட்டார் யா அல்லாஹ் என்னால் விட முடியாது யா அல்லாஹ் இன் சமூகத்திலே பிறந்த ஒவ்வொரு மனிதனுடைய நுடைய நிலமையும் எனக்கு வேண்டும் நீ அவர்களை பொருந்தி கொள்ள வேண்டும் அவர்கள் செய்த பாவங்களை நீ மன்னிக்க வேண்டும் யா Алла لَக்கது جاءகும் رسولும் மின் அன்புசிகும் عزیزுன் עלைகி மா அனித்தும் حரீசுன் עלைகும்பில் முமினின் رؤوفுர் ரகீ